ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு. பயிற்சி மூணு புள்ளி ரெண்டில் மேற்சிந்தனை கணக்குகளில் ஒன்பதாவதும் பத்தாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒன்பதாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு கம்பியை கொண்டு எத்தனை வெவ்வேறு செவ்வகங்களை உருவாக்க முடியும்? அச்செவ்வகங்களின் சாத்தியமான நீளம் மற்றும் அகலம் காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு கம்பின்னு கேட்டுக்கிறாங்க. எத்தனை செவ்வகங்கள் உருவாக்க முடியும்னு கேட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இது கொஷினில் கொடுத்துக்கிறது எதுங்க? நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர் நீளம் உள்ள ஒரு கம்பியை கொண்டு உருவாக்கப்படும் செவ்வகங்களின் சுற்றளவு வந்து நாற்பத்தி எட்டுன்னு சொல்லியிருக்காங்க. புரிஞ்சுதுங்களா? அது எடுத்து எழுதுங்க. பாருங்கள், நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர், இது கொஷினில் இருக்கிறது தான் எழுதுகிறேன். நீளமுள்ள கம்பியை கொண்டு உருவாக்கப்படும் உருவாக்கப்படும் செவ்வகங்களின் சுற்றளவு is equal to நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர். அப்போது இதுக்கு சுற்றளவு ஃபார்முலா நம்ம எழுதணும். அப்போது செவ்வகத்தின் சுற்றளவு is equal to நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர். சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலா? ரெண்டு எல் கூட்டல் பி. இது என்ன இருக்குது? நாற்பத்தி எட்டு அப்படியே போடும். அப்போ ரெண்டு பாருங்கள், இந்த சைடு பெருக்கல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போ எல் கூட்டல் பி is equal to நாற்பத்தி எட்டு பை ரெண்டு. அப்போ ரெண்டாம் வாய்ப்பில் அடிச்சிங்கன்னா ஓர் ரெண்டு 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 நாலு நாலு ரெண்டு எட்டு இருபத்தி நாலுன்னு வருது. அப்போது எல் கூட்டல் பி வந்து இருபத்தி நாலு. அப்போ நீளமும் அகலமும் நீங்கள் கூட்டினீங்கன்னா இருபத்தி நாலு சென்டிமீட்டர், இருபத்தி நாலுன்னு வரணும். அப்போது அந்த வரது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவ்வகங்கள் அமைச்சு தரோம். அப்போது என்ன எழுதலாம்னா நீளம் மற்றும் அகலங்களை அலகங்களின் கூடுதல் இருபத்தி நாலு சென்டிமீட்டர் ஆக அமைய வேண்டும் அமைய வேண்டும். கூட்டினீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு கரெக்டாக வரணும். அப்போது அது எது எந்த மாதிரி வரும்னா பாருங்கள், செவ்வகங்களின் செவ்வகத்தின் பக்கங்கள் பக்கங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி ஃபஸ்ட்டாக இருக்கிறது அகலம், இது செகண்டாக இருக்கிறது நீளம். இந்த மாதிரி வச்சுக்கின்னு நீங்கள் கூட்டினீங்கன்னா இருபத்தி நாலுன்னு வரணும் உங்களுக்கு ஆன்சர். அப்போது ஃபஸ்ட்டு ஒன்று கமா இருபத்தி மூணு, இன்னொன்று ரெண்டு கமா இருபத்தி ரெண்டு, இன்னொன்று மூணு கமா இருபத்தி ஒன்று, இன்னொன்று நாலு கமா இருபது, இன்னொன்று அஞ்சு கமா பத்தொன்பது, இன்னொன்று ஆறு கமா பதினெட்டு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏழு கமா பதினேழு, இன்னொன்று எட்டு கமா பதினாறு, இன்னொன்று ஒன்பது கமா பதினஞ்சு, இன்னொன்று பத்து கமா பதினாலு, இன்னொன்று பதினொன்று கமா பதிமூணு, இன்னொன்று பன்னிரெண்டு கமா பன்னிரெண்டு. அதுக்கப்புறம் எதுவுமே வராது, ஏன்னா சமமாக இருக்கணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது வரையும் தான் வர செவ்வகம். அப்போ எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு வருது. அப்போ எவ்வளோ செவ்வகங்கள் உருவாக்க முடியும்? பன்னிரெண்டு. அப்போது தர்ஃபோர் இவ்வாறு பனிரெண்டு செவ்வகங்களை உருவாக்க இயலும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஒன்பதாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், பத்தாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? சதுரம் ஏயின் பக்கங்களை போன்று இரண்டு மடங்கு பக்கங்கள் கொண்ட சதுரம் பிஐ வரைக ஏ மற்றும் பியின் சுற்றளவுகளை காணுங்க. சதுரம் ஏ வந்து நம்ம அப்படியே வரைஞ்சிக்கலாம். அப்போ சதுரம் இது எஸ், இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம். அப்போ இது சதுரம், சதுரம் ஏ. அதே பாருங்க, சதுரம் ஏ போல் இரண்டு மடங்கு சதுரம் பின்னு சொல்லுங்க. இரண்டு மடங்குன்னா இது ரெண்டு எஸ்ன்னு வந்துடும். ரெண்டு மடங்குனால இது ரெண்டு எஸ். அப்போ இது பார்த்தீங்கன்னா சதுரம் பி. அப்போது இது நம்ம என்ன எடுத்துருக்கோம்? சதுரம் வந்து எஸ்எஸ்ன்னு எடுத்துக்கிறோம். சதுரம் பி வந்து டூ எஸ் அலகுகள் எடுத்து அது எடுத்து எழுதுங்க. அப்போது சதுரம் ஏயின் பக்கங்கள் எஸ் அலகுகள் அலகுகள் எனில் சதுரம் பியின் பக்கங்கள் ரெண்டு மடங்குன்னா டூ எஸ் அலகுகள் அலகுகள் ஆகும். அப்போது இதுக்கு சுற்றளவு ஃபார்முலா எழுதிட்டு நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடுறது தான் அப்படியே. அப்போது சதுரம் ஏக்கு ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஃபா ஃபார்முலா என்ன? சதுரத்தின் தூரத்தின் சுற்றளவு சுற்றளவு is equal to நாலு எஸ் அலகுகள்னு வரும். இப்போது ஃபஸ்ட்டு சதுரம் ஏக்கு கண்டுபிடிக்கலாம். சதுரம் ஏயின் சுற்றளவு. அப்போ சுற்றளவுன்னா நாலு, இது பக்கம் என்ன எடுத்திருக்கோம்? எஸ்ஸு தானே. அப்போ நாலு பெருக்கல் எஸ் எதில் கண்டுபிடிச்சிருக்கோம்? அலகுகள். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாலு எஸ் அலகுகள்னு வரும் சதுரம் ஏக்கு. அதுக்கப்புறம் சதுரம் பி, சதுரம் பியின் சுற்றளவு. சுற்றளவுனா இது பாருங்க, நாலு பெருக்கல் இது பக்கம் என்ன எடுத்திருக்கோம்? ரெண்டு எஸ்ன்னு தானே எடுத்திருக்கோம். அப்போ ரெண்டு எஸ் அலகுகள்னு வரும். அப்போது இதுக்கு ரெண்டான் எட்டு, அப்போது எட்டு எஸ் அலகுகள். அப்போது என்ன எழுதலாம்? ஏ சதுரம் விட இது ரெண்டு மடங்கு அதிகம். அப்போது இதிலிருந்து சதுரம் பியின் சுற்றளவு ரெண்டு பெருக்கல் சதுரத்தின் சுற்றளவுக்கு சமம். உரம் ஏயின் சுற்றளவு. புரிஞ்சுதுங்களா? சதுரத்தின் சதுரம் பியின் சுற்றளவு பார்த்தீங்கன்னா சதுரம் ஏயின் சுற்றளவுக்கு ரெண்டு மடங்கு அதிகம். அதனால இது ரெண்டுமே சமம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.